C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா கரெக்டாக மாதாவரம் பஸ் டிப்போலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் சிவன் கோயிலில் இருக்கிறோம். இந்த சிவன் கோயிலேருந்து ஒரு அர்ஜென்ட் சைடில் ஒரு அழகான சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு அரை கிரவுண்டு பட்டா லேண்டு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை நோக்கி போகலாம். நம்ம போகிற வழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடான ரோடுகள். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட்டுங்க. புழலை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா புழல் காவாங்கரை இந்த பக்கம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதாவரம் சின்ன ரோடானால மெட்ரோ வேலைகள் நடந்துட்டு இருக்கனால அங்கேருந்து வந்துட்டு போகிற எக்ஸஸ் ரொம்ப பக்கம். ஸ்பாட் இந்த ஸ்பாட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதாவரம் சின்ன ரவுண்டானாவை டச் பண்ணிடலாம். காவாங்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு பக்கத்தில் மெட்ரோவுடைய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. பேக் சைடில் வடபெரும்பாக்கம் பேக் சைடில், இதுலேருந்து வடக்கு பெரும்பாக்கம் பேக் சைடில் கூட நம்ம வந்து கனெக்டிவிட்டி பண்ணிடலாம். நம்ம இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் டைட்டில் பட்டா லேண்டு, ரொம்ப அர்ஜென்ட் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. உடனே வீடு கட்டி உள்ளே குடியேறலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி அப்பார்ட்மெண்ட்ஸு, தாலுக் ஆஃபீஸ் இருக்குது, மாதாவரத்தோடைய தாலுக் ஆஃபீஸ் இருக்குது. வழிநெடுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற வழியில் கடை கண்ணிகள், வியாபார ஸ்தலங்கள் பாருங்கள். நீங்கள் லெஃப்ட்டில் பார்க்குறது ஆர்சி ஃப்ளாட்டு. நம்ம அப்படியே you turn பண்ணி உள்ளே போகிறோம். உங்களுக்கு அன்றாட தேவைக்கான மளிகை கடை எல்லா வசதிகளும் இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு எலுகுவாக கிடச்சிரும். ரொம்ப ரைட்டு லெஃப்ட்லாம் பாருங்கள், உங்களுக்கு வீடுகள்லாம் எந்த அளவுக்கு ப்ராடாக பெருசு பெரிய வீடுகள்லாம் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அதே சமயம் இந்த ஏரியாவில் உங்களுக்கு இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில வேலைகள் நடந்துகிட்ருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ மார்பிள்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேர். அதை ஒட்டின மாதிரி தான் நம்ம லேஅவுட் பார்க்க போகிறோம், நம்ம இடத்த பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட்டில் இன்றைக்கி விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக லேண்டே இல்லைங்க. இதோடைய அட்ஜாயினில் தான் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி உடனே வீடு கட்டுற மாதிரி லேண்டு பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம லேண்டுக்கு ஒட்டின மாதிரி லேஅவுட் எவ்வளோ அழகாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக இருக்குது. நம்ம லேண்டுலேயும் வீடுகள் இருக்குது மக்களே. தார் ரோடெல்லாம் போட்டு மழைநீர் வடிகால்லாம் போட்டு ரொம்ப அழகாக ரெண்டு பார்க்கோட இந்த ஏரியா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. வீடுகளும் நல்லா பெரிய வீடுகளாகவும் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு சைலண்ட்டாக லைஃப்பை ரன் பண்ணணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். அப்படி அப்படியே ரைட் எடுத்துட்டோம். ரைட் எடுத்தோன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆயிடுவோம். இதுதான் ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வியூவுங்க. நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டி கிட்டே வந்துட்டோம். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் இதுதான் ப்ராப்பர்ட்டி. இந்த நகரில் தான் வந்து நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாக தார் ரோடு வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இப்போ முதற்கட்டமாக வந்து உங்களுக்கு ஜல்லி போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தார் ஊற்றிட்டாங்கனாலே இதோட ரேட் இன்னும் ஏறும். இந்த ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டில் வந்து அரை கிரவுண்ட் லேண்ட் இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு லேண்ட் இருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் அதே சமயம் பார்த்தவங்க வந்து புக் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. அதன் அடிப்படையில் ஒரு ரொம்ப ரொம்ப அதை விட கொஞ்சம் ரேட் கம்மியில் ரொம்ப அர்ஜென்ட் சேலில் வந்திருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வர்ற வழியெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வேகமாக வளர்ந்து வர்ற புழல்ல நம்ம லேண்டு பார்க்க வந்துட்டோம். இதுதான் லேண்டு. நம்ம லேண்டு பார்க்கறது முன்னாடி இங்கே என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த நகரில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்ல தான் நம்ம லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். பாருங்க, இந்த வீடு வரைக்கும் தார் ரோடு வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டுல இருந்து அடுத்த பிளாட்டுக்கு அடுத்த பிளாட் தான் நம்ம பிளாட் பார்க்க போறோம். முப்பது அடி ரோட்ல இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல ஒரு சூப்பர் லேண்டுங்க இது. நம்ம உடனே வீடு கட்டலாம். பாருங்க, நம்மளுக்கு வீடியோலயே உங்களுக்கு காட்டியிருப்போம். அக்கம் பக்கத்துல எதிர்த்த மாதிரி எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில நம்ம லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுதான் லேண்டு. இருபதுக்கு அறுபது சவுத் பேசிங், முப்பது அடி ரோடு. ரோடு எந்த அளவுக்கு பெருசா இருக்குதோ ப்ராப்பர்ட்டி வேல்யூ டக்கு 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 டக்குன்னு கூடும். இந்த ஏரியால நம்ம நம்ம கொடுத்த ரேட்டு முன்னாடி இந்த வீட்டுக்கு பக்கத்துல நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு அந்த கார்னர் பிளாட் கொடுத்துருக்கோம். இது வந்து மூணாயிரத்தி அறுநூறுவா தான் மக்களே. ஒரு இருபது நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன், பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வருமானா வராது. அடுத்து வரும்போது தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு அர்ஜென்ட் சேல்னால இந்த ரேட்டுக்கு வந்துருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. புழல் காவாங்கரை இந்த சரௌண்டிங்ல நிறைய லேண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல இருந்து கரெக்டா மாதாவரம் மெட்ரோவுடைய வேலை கரெக்டா ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்குது. இங்க இருந்து கரெக்டா நம்ம வெங்கடேஸ்வரா ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் இரநூறு மீட்டர்ல. அதே சமயம் புழல் சிக்னல் ஒரு ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டர் நம்ம புழல் சிக்னலே போயிடலாம். இந்த மாதிரி வேகமா வளர்ந்து வர ஏரியா, சிட்டிக்கு பக்கத்துல ஏரியால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீடுகளை சொந்த கனவு வீடுகளை கூட கட்டுறதுக்கு இந்த ஏரியா ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். மாதாவரம் இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு டச் பண்ணி போயிட்டு இருக்கு. அதை சார்ந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு நல்ல பிரைஸ்ல லேண்டு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மெட்ரோவோடைய வேலைகள்லாம் வந்துருச்சுன்னா இந்த ஏரியாவோட மதிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடிரும். இது எதுக்கு நான் அடிக்கடி உங்களுக்கு மெட்ரோவோட விஷயங்கள் நான் சொல்றேன்னா, மாதாவரத்தில் நாங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு லேண்டு சேல் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. இன்னைக்கு மாதாவரத்தில் உங்களால மூணாயிரம் ரூபாய்க்கு லேண்டு வாங்க முடியுமானா முடியாது. அந்த அந்த டைம்ல இங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு லேண்ட் சேல் பண்ணோம். ஆனா இன்னைக்கு எந்த ரேட்டு மாறி இருக்குதுன்னு நீங்களே யோசிச்சுங்க. அது உங்களோட பார்வையில நாங்க விட்டுறோம். இது எல்லாமே மார்க்கெட்டிங்காக மட்டும் இல்ல, உங்களுடைய நலனுக்காகவும் சொல்றேன். வந்து பாருங்க, நல்ல விஷயங்களை நீங்க எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகளை தேடி தேடி உங்களுக்காக நம்ம வந்து நம்ம சேனல்ல நிறைய ப்ராப்பர்ட்டி நல்ல ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இதோடைய விலை விவரம் வந்து நான் சொல்றேங்க, கட் பண்ணிங்க.